Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். தக்காளி விலை குறைஞ்சா என்னங்க, உடனே போய் தக்காளி வாங்கிடணுமா என்ன? தக்காளி இல்லாமல் இந்த ரெசிப்பியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தக்காளியே இல்லாமல் இந்த ரெசிப்பியை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை வேறு எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பப்படி. நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். தீயை குறைச்சி வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் சூடேறின பிறகு இதில் 9 மிளகாய் சேர்க்கிறேன். குண்டு மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். 9 மிளகாய் சேர்க்கிறேன். ஏன் 9 சேர்க்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட சேர்த்துக்கலாம். அதே போல் ஒவ்வொரு மிளகா காரம் அதிகமாக இருக்கும், சில மிளகா காரம் குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காம்பை எடுத்துகிட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு செய்யறதுனால இது கருகி போகாது. இந்த அளவு நீங்கள் கைவிடாமல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா மிளகா நல்லாவே செவந்து வரும், கருகாது. இது போல் மிளகா செவந்து வந்த பிறகு இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இதே எண்ணெய் சூடாக இருக்கும். அதில் புளி சேர்த்துக்கலாம். புளியோட அளவு 9 கொட்டைப்பாக்கு அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது புளியை நீங்கள் நீளமாக இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொட்டைக்கும் ஒரு பிரிவு இருக்கும். அது மாதிரி 9 பிரிவு இருக்க அளவுக்கு எடுத்துக்கணும். இதனோடையே வெங்காயம் சேர்க்க போகிறோம். இது பெரிய வெங்காயம் தான், அதாவது சைஸில் பெருசு கிடையாது, மீடியம் சைஸ் வெங்காயம். ஆனால் பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் சொல்வோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். 3 வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி இதில் சேர்த்து நம்ம வதக்குறோம். வெங்காயம் சேர்த்த உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு கல்லுப்பு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து நான் வதக்குறேன். இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம கைவிடாமல் இதை கலந்து கலந்து விடணும். நீங்கள் வேணும்னா இந்த புளியை கூட தனியாக எடுத்து வச்சிருக்கலாம். இல்லை மிளகா வறுக்கிறதுக்கு முன்னாடியே புளியை வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிளகா சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா கூட எடுத்து தனியாக வச்சுட்ருக்கலாம். நம்ம 3 வெங்காயம் சேர்த்தோம், மீடியம் சைஸ் வெங்காயம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்துக்கு 3 மிளகா அப்படிங்கிறத கால்குலேஷனில் நான் 9 மிளகா சேர்த்தேன். அதே போல் புளியோட அளவு ஒரு வெங்காயத்துக்கு 3 கொட்டை அளவு அப்படின்னு கால்குலேட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த புளியை கெட்டியாக உருட்டினீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு வரும். இது இந்த அளவு வதங்கின பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள வெள்ளத்தூள் சேர்த்துக்கணும். நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் அவசியம் சேர்க்கணுன்றது கிடையாது. நம்ம சேர்த்து செய்யும் பொழுது பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். இல்லை நீங்கள் காஷ்மீரி மிளகாய் முழுசாகவே வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் மிளகாய் வதக்கும் பொழுதே சேர்த்து கூட வதக்கிக்கலாம். இந்த அளவு நல்லா வதங்கின பிறகு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ இது கரெக்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் சூடு குறைவாக இருந்ததுன்னா ஆற விட்டுடுங்க. இல்லை பாத்திரம் ரொம்ப சூடாக இருக்குன்னா வேற ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. இப்போ நான் இதே பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. ஏற்கனவே நம்ம வறுத்தெடுத்த மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு புளியும் இது கூடயே எடுத்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த chutney பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. தேவைப்பட்டதுன்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக சேர்த்து செஞ்சுருக்கேன். ஏன் தண்ணி சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வதக்கி வச்சுருந்தா வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. எந்தளவு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வேறு எந்த கலருமே நம்ம இதில் சேர்க்கல. இப்போது அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 50 ml இருக்கும் தண்ணி விட்டு அலசி அதையும் எடுத்து இதிலையே சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மையவும் அரைச்சிடாதீங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் திப்பி திப்பியாக இருக்க வேணாம். இது போல் ஒரு பதத்தில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம தொட்டு சாப்பிடும்பொழுது நல்ல டேஸ்டியாக இருக்கும். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு செய்ய போகிறோம். இப்போ ஒரு தாளிக்கிற பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் சேர்க்கிறேன். முதல்ல சொன்ன மாதிரியே தான் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சீரகம் தாளிச்சிருக்கேன். சீரகம் சும்மா ஒரு சிட்டிகை அளவு தான் சேர்த்துருந்தேன். இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பருப்பு கூட குறைய சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நீங்கள் பருப்பு சேருங்க. தீயை நல்லா ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் கருகிடாமல் இதெல்லாம் கரெக்டாக பொன்னிறமாக நமக்கு செவந்து வரும். கடுகு எல்லாமே பொரிஞ்ச பிறகு தான் மற்ற பொருள் சேர்க்கணும். இப்போ நல்லா கோல்டன் கலரில் பருப்பெல்லாம் செவந்து வந்துருச்சு. இப்போ 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி இதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும் பொழுது. இது 1/4 டேபிள் ஸ்பூன்லேயும் குறைவான அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெருங்காய வாசனை எந்தளவு பிடிக்கும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட தாளிப்பு கமகமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு சும்மா ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாய் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லாஸ்ட்டு நம்ம தாளிப்பு கொடுக்கும்பொழுது பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அந்த காஞ்ச மிளகாவோட ஃப்ளேவரும் நமக்கு அதில் தெரியும். அதனால தான் நான் சேர்த்தேன். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து சட்னியில் சேர்த்துடலாங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் கம கமன வாசனையில் ஒரு onion chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா? தண்ணி சேர்த்து செய்கிறதுனால இந்த சட்னியை நீங்கள் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா நாளைக்கு வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணியே சேர்க்காம கெட்டியாக இந்த சட்னியை நீங்கள் செஞ்சிங்கன்னா நீங்கள் 10 நாள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். அதுக்கும் மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கூடிய மட்டும் ரெஃப்ரிஜிரேட்டரில் நிறைய ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ண வேணாம். அவசியம் ஏற்படுது அப்படிங்கிற சமயத்தில் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கலர்ஃபுல்லான அதே சமயத்தில் டேஸ்டியான ஒரு onion chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆனியன் சட்னியை நார்மலாக நீங்கள் இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். அடை ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் டிப்பா ரொட்டி அப்படின்னு ஒரு அடை ரெசிபி போட்டிருப்போம். அதுக்கும் இது ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த chutney செய்யும் பொழுது நடுவில் நம்ம கொஞ்சமாக வெள்ளத்தூள் சேர்த்தோம் இல்லைங்களா? அந்த வெல்லத்தை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துருங்க. அப்போ தான் சட்னியோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் இருக்க காரத்தன்மை, மிளகாயில் இருக்க காரத்தன்மை, புளியோட புளிப்புத்தன்மை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதனோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணித்தர வேலையை அந்த வெல்லம் செய்யும். அதனால் வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட் உண்மையிலேயே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. என்னடா இது சட்னிக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளனேஷனா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து செய்யும்பொழுது தான் நம்மளோட சமையல் ரொம்ப சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். சமையல் அப்படின்னும் போதே பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தால் தான் அதை சாப்பிட்ணுன்னே நமக்கு தோணும். அந்த வகையில் இந்த சட்னியில் நம்ம எந்த வித கலருமே ஆட் பண்ணாமல் சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதே போல் சட்னியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.